வணக்கம். அரசியல் கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய vijay அவர்களுடைய அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும்? 2026 தேர்தலில் முழுமையாக களம் காணக்கூடிய விஜய் அவர்களுக்கு எதிர்ப்புகளும் வரவேற்புகளும் விமர்சனங்களும் தினமும் அவருக்கு வச்சுக்கிட்டே இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார். 2026 முழுமையாக, அதாவது சினிமாவிலேருந்து விலகி முழு நேர அரசியல்வாதியாக அவருடைய களப்பயணம், அரசியல் பயணம் இருக்கும் அப்படின்னு விஜய் அவர்களே தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் அவருக்கு எதிர்ப்புகளும் வலுத்திருக்கிறது, ஆதரவும் வலுத்திருக்கிறது, விமர்சனங்களும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். தவெக அப்படிங்கிற கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சிக்கு பல்வேறு விமர்சனங்களும் வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா TVK அப்படிங்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்தை நான் நாடுவேன், எங்களுடைய கட்சி பெயரான ஆங்கிலத்தில் TVK அப்படிங்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த பெயர் ஆங்கிலத்தில் வந்து தேர்தல் ஆணையம் விஜய் அவர்களுக்கு வழங்கக்கூடாது அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. விரைவில் தேர்தல் ஆணையத்தில் இது குறித்து நான் முறையிடுவேன் அப்படின்னு கண்டனத்தையும் பதிவு செஞ்சிருக்கிறாரு வேல்முருகன் அவர்கள். ஏன்னா தேர்தல் வருகிற பொழுது மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். TVK அப்படிங்கிறது எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஷார்ட் ஃபார்ம் ஆங்கிலத்தில் TVK அப்படிங்கிறது இருக்குது. இது ஏற்கனவே மக்கள் மத்தியில் தேர்தல் நேரங்களில் தேர்தலில் நின்று நாங்கள் களமாடி இருக்கிறோம். மக்களுக்கு TVKங்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் தெரியும். இப்போ வந்து தவெக தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது TVK ஆங்கிலத்தில் வருது. ஆங்கிலத்தில் விஜய் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை முறையிடுவேன் அப்படின்னு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. விரைவில் தேர்தல் ஆணையத்தை சந்திக்க இருக்கிறேன், அவர்கள்கிட்ட முறையிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்று பாண்டிச்சேரியில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில் புஸ்ஸி ஆனந்த் ரசிகர்கள்ட்டையும் தொண்டர்கள்ட்டையும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கட்சிக்கு தொண்டர்களாக மாற்றக்கூடிய வேலையில் முழுமையாக ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது குக்கிராமங்கள் முதற்கொண்டு விஜய் ரசிகர்களுக்கு விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் தொண்டர்களாக மாற்றக்கூடிய வேலையில் அந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. உங்கள் தொகுதியில் யார் வேட்பாளராக உங்களை நிறுத்துகிறோமோ அவர்கள் நீங்கள் அல்ல, விஜய் அவர்கள் நேரடியாக தலைவரே உங்கள் தொகுதியில் வந்து நிற்கிற மாதிரி உங்களுடைய செயல்கள் இருக்கணும். ஒவ்வொரு தொகுதியிலும், அதாவது அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் தலைவர் நேரில் அவரே வந்து விஜய் அவர்களே நேரில் அவர்தான் அந்த தொகுதியில வேட்பாளராக நிற்கிறாரு. அது போல நீங்க உழைக்க வேண்டும். தலைவர் நின்றால் என்ன மாதிரி நீ அந்த தொகுதியில உழைத்து வெற்றி பெறுவாயோ அந்த அளவுக்கு நீங்க வந்து கடுமையாக இந்த தேர்தலை 2026 தேர்தலை சந்திக்கணும். அதனுடைய வெற்றி வந்து தலைவருக்கு நம்ம கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய அத்தனை உழைப்பும் 2026 தேர்தல் இருக்கணும். அனைத்து தொகுதியிலும் விஜய் அவர்களே தலைவர் அவர்களே நிற்கின்ற அந்த தொகுதிகள் எப்படி வெற்றி நம்ம கொண்டு வந்து சேர்க்கணுமோ அதற்குண்டான வேலைகளில் நீங்கள் முழுமையாக ஈடுபடணும்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பாண்டிச்சேரியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு பேசிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செய்தியாளர் மத்தியில் இந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறார். நிறைய சவால்கள் இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்திற்கு, நிறைய சவால்களும் இருக்கிறது, எதிர்ப்புகளும் இருக்கிறது. விரைவில் விஜய் அவர்கள் கட்சி சார்பாக கட்சிக்காக ஒரு தனி தொலைக்காட்சி தொடங்குவாரா அப்படிங்கிற கேள்வியும் எழும்பியிருக்கிறது. அவருக்கு தொலைக்காட்சி அவசியமா அவசியம் இல்லையா, தேவையா தேவையில்லையா என்று அவர்தான் முடிவெடுக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சி இருக்கும். அந்த தொலைக்காட்சி பிரசித்தி பெற்று பிரபலமாக கொண்டு வருவாங்க. அவங்க கட்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தொலைக்காட்சியின் வாயிலாக மக்களிடம் ஈஸியாக சென்றடக்கூடிய விதத்தில் தொலைக்காட்சியை ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் விரைவில் விஜய் அவர்கள் தொலைக்காட்சி தொடங்குவாரா, அப்படி தொடங்கப்பட்டால் அந்த தொலைக்காட்சிக்கு என்னவாக பெயர் இடுவார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் அவர்களுக்கு ஏறுமுகமாக இருக்குமா, இறங்குமுகமாக இருக்குமா, இல்லை கூட்டணி வைப்பாரா, இல்லை தனித்து நிற்பாரா என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு ஒரு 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 விஷயம் இருக்கிறது. ஏன்னா எல்லாருமே கட்சி தொடங்கினா தனியாக நிற்கிறேன்னு முதல்ல சவால் விடுவாங்க. அதன் பிறகு கூட்டணிக்குள்ளே வருவாங்க. அப்படி கூட்டணிக்குள் வந்தால் யார் பக்கம் விஜய் கூட்டணியில் நிற்பார், தமிழகத்தில் யாருடன் கூட்டணி வைப்பார், தேசிய அளவில் யாருடன் கூட்டணி வைப்பார் என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.